அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் டியர்ஸ். ரம்ஜானுக்கு சஹருக்கும் சரி, இஃப்தாருக்கும் சரி, இல்லை லஞ்சுக்கும் சரி, எந்த டைம்லையும் நம்ம சமைக்கணும் அப்படின்னு நினச்சாலே ஒரே கன்ஃபியூஷன் தான், என்ன சமைக்கிறது அப்படின்னு தான். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்குது, எதுவுமே புரியல அப்படின்றப்போ இந்த மாதிரி ஒன் பாட் veg biryani நம்ம செஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாம், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாமே சேர்த்துட்டு ஸ்டார் பூ அதையும் சேர்த்துட்டு அதோட வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு அண்ட் அதை வதங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்குறேன். ஓகேவா? சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் சமைச்சு முடிச்சிக்கலாம். அண்ட் தக்காளி தான் நான் எடுத்துருக்கிறேன். எத்தனை தக்காளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கிறேன். ஓகேவா? அரை கிலோ விட கம்மியாக தான் இருக்கும், இரநூறு கிராம் அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து ஒரு இஞ்சி பூண்டு வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அண்ட் தக்காளி வந்து ஒரு அஞ்சு நாலு தக்காளி சாரி எடுத்து அதை வந்து நல்லா நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து நல்லா வதக்கலாம். குக்கரில் அப்படின்னா நம்ம அரைகுறையாக வதக்காமல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்குறது தான் நம்ம வேலையே. ஸோ இந்த மாதிரி நல்லா தக்காளி மேஷ் ஆகிடணும். ஸோ நல்லா மேஷ் ஆனதும் நம்ம தேவையான ஐட்டம்ஸ் இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து நல்ல குவாலிட்டியான ஒரு பிரியாணி மசாலா பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ அது ஒரு முக்கால் ஸ்பூன்னு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் சஹாருக்கு அந்த மாதிரி டைம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கூடவே ப புதினா, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இது வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. ஸோ சீசன் இப்போ முடிஞ்சிடுச்சு. ஸோ முடிகிறதுக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுதான் வந்து நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரோசன் நீங்கள் ஆல்ரெடி வேக வச்சு அந்த பட்டாணி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் எல்லாம் எடுக்காது. ஸோ அரிசி வந்து பிரியாணி அரிசி எடுத்து நான் அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ நல்லா ஊறிடுச்சு. அதை நான் இதில் சேர்த்துட்றேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணின்ற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா, ரெண்டு செகண்ட் டக்கு டக்குன்னு வந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் அந்த சமையலே முடிஞ்சிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஃபைனலாக வந்து நான் எக்கு இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு எக்கு சேர்த்துக்குங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அண்ட் ஃபைனலாக நான் உப்பு சேர்த்தது வந்து இந்த எக்குக்காக தான். அண்ட் கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி விசில் வச்சு விட்டுடுங்க. ஒரு ரெண்டு விசில், என்னோடய குக்கரில் வந்து ரெண்டு விசில் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே திரும்பி பார்க்குறேன் என்னடா அப்படின்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் வந்து பெருக்கிட்டு வராரு. ஓகே, அவர் வந்து வீட்டில் இருந்தாருன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவார். ஸோ என்னோடய vlog நிறைய பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நல்லா விசில் ரெண்டு வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஸோ மொத்தம் ப்ரெஷர் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன். ஒரு கால் மணி நேரம் கழித்து மொத்தம் ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ கம கமன்னு வாசனை. நான் பிரியாணி மசாலா இதுதான் ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணேன். அது இல்லாமல் கூட செய்வேன். பட் அது போடும்போது இன்னும் வந்து இன்ஹான்ஸ் ஆச்சு அந்த டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி பார்த்திங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வேகி இருக்குது. பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷுன்றதால வந்து நான் கூட சேர்த்துக்கிட்டேன்.
ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற வச்சு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதே ஸ்டேஜில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நான் ஃபஸ்ட்டு போட்ட மாதிரி. ஸோ முட்டை அப்படியே ஒடியாமல் வந்திருக்கு, நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து சைட் டிஷ் பிரச்சனை அது இது எந்த டென்ஷனும் இருக்காது. ஈஸியாக ஒன் பாட் பிரியாணி செஞ்சோமா, ஸோ புலாவ் கூட சொல்லலாம், நீங்கள் சாப்பிட்டுலாம். ஸோ எல்லாருமே வந்து டிஃபனுக்கு கூட நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஈஸியாக எல்லாம் எல்லா சாப்பாடு சாப்பிட்டுட மாட்டாங்க. அதுவும் என் ஹஸ்பண்ட் அவருக்கு பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவார், இல்லைன்னா வேணான்னு சொல்லி வச்சிடுவார், பாரபட்சமே பார்க்க மாட்டார். ஸோ வந்து நான் பார்த்து பார்த்து தான் சமைப்பேன். ஸோ அந்த மாதிரி ரெசிபி தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடச்ச முட்டை வந்து அவ்வளோ பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வேக வச்ச முட்டை இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் உடச்ச முட்டை போடும்போது அது தனி டேஸ்ட்டே வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.